வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் மதிசிறந்த திராவிடநற் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வந்திருக்கு. கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இது வரையிலும் நடந்த நிகழ்வோட இந்த இடத்துல 81வது அரங்கேற்றத்துல இவ்வளவு குழந்தைகளை பார்க்கிற போது பெருமையா இருக்கு.
ஆப்ஷன் மாத்தி எடுக்குது, அது எப்படி?
உண்மையில அந்த குழந்தைகள்ல ஞான குழந்தை மாதிரி என்னோட கண்ணில் படுது. நாளைய சமுதாயம் நலம் பெறணும்னு சொன்னா இந்த மாதிரி குழந்தைகளுடைய பண்பாட்டோட வளர்த்துகிற இந்த பக்குவத்தோடு கருமத்தம்பட்டியிலிருந்து அரசு பள்ளியில தலைமை இருந்தாலும் கூட ராப்பகலா பார்க்காம இந்த சமுதாயத்தை பாரம்பரியத்தை முன்னேற்றங்கிற காரணத்தோடு அரும்பாடுபட்டு ஒவ்வொரு நாளும் 81 அரங்கேற்றது சாதாரணமான வேலை இல்லை.
மேலே இருக்கு பாரு, டிஜேன்னு தனி. எப்படி எடுக்கிறது?
இதுல பார்க்க வரக்கு கூட ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் கூட இத்தனை பேரையும் ஒருங்கிணைப்பு பண்ணி எதுக்காக இந்த பாரம்பரிய கலைஞர்ல மக்கள் நல்லா இருக்கணுங்கிற நோக்கோடு அளப்பரிய இந்த பணியை செய்திருக்கிற தலைமை ஆசிரியை உங்கள் சார்பாக வாழ்த்துவதில் நான் பெருமை அடைகின்றேன்.
அதில் கேமராக்குள்ளே போனோம்னா எங்கே நிற்குதுன்னு வரும். கேமரா ஆப்ஷன்லாம் இங்கே இருக்கு. பண்ணலாமா? எப்படி கேட்குறது? சார் கேட்குது, சார்ஜ் இல்லை, என்கிட்ட சார்ஜ் இருக்குது, அதுக்கு சொல்கிறேன்.
ஆசிரியர் சொன்னால பல பேரும் அது டைம் முடிஞ்சா போயிடுவாங்க. ஆனா நினைச்சு பாருங்க, 81 அரங்கேற்றம் எல்லா ஊர்லயும் பட்டி தொட்டி மலை அடிவாரத்துல கூட இந்த பண்ணிட்டு வந்திருக்காங்க.
இல்லை, அப்படி ஏற்ற முடியாது. ஏற்றனா ஆப் வேணுமா? ஆப் இருந்தால் கூட அதை ஸ்கேன் பண்ணி தான் பார்க்கணும்.
அவருக்கு உறுதுணையா இருக்கிற இன்னைக்கு இளமையா இருக்கிற பாடகர் கலைக்குழு என்னன்னா சொல்ல
நீ வெறும் இதையே எடு, டிஜேஎல் எடுக்கடி பரவாயில்ல. வெறும் கேமராவில் எடு, போட்டு நார்மலாக
சமுதாய அதனால கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்காரு.
அதே போதும். ஆப் வேண்டியதில்லை, தனியாக எடு.
இருந்தாலும் அவரையும் வாழ்த்து.
பவுச்சை கழட்டி
பம்பை இசை இருந்தாதான் ஆட்டம் பாட்டம் எல்லாமே வரும். அந்த பம்பை அற்புதமா அவங்க அப்பா காலத்திலிருந்து அருமையா அதை வளர்த்துட்டு வந்திருக்காங்க.
ஆஃப் பண்ணுற முதல்ல.
அவங்களையும் மனதார பாராட்டி இந்த ஒலி ஒளியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் கூட உலக நாட்டுக்கு அனுப்புறதுக்கு இவ்வளவு அற்புதமா இந்த படம் பிடிச்சு காட்டியிருக்கிறாங்க. அவங்களையும் மனசார வாழ்த்துகிறோம். இதன் மூலியமா உலகத்துல பல நாட்டுல இதெல்லாம் கண்டு கழித்து அந்த நாட்டுகள்ல இருந்து அழைப்பு கொடுக்குறாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை தீவிரமா பண்ணிட்டு இருந்தாலும் கூட இதுவரையில் ஆசிரியர் சொன்னதை போல 2-3 முறை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாலும் கூட எனக்கு ஒரு ஆசை, எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகணும்னு ஆசை.
பவுச் இதையும் கழட்டிடு, இதையும் கழட்டிடு, கழட்டிட்டு அப்படியே டைரெக்டாக போடாத.
ஆனா வருமானம் அந்த அளவுக்கு பத்த மாட்டேங்குது. எல்லாம் சம்பாதிச்சா பேங்க்ல கொண்டு போய் டெபாசிட் பண்ணுவாங்க.
மேக்னெட் கழட்டு, மேக்னெட் கழட்டு, அப்படி கழட்டிட்டு தான் போடணும்.
40 வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த ஊருக்கு வந்திருக்கிற பொண்ணு மாப்பிள்ளையோட எங்க மாமியா கூட இங்க இருக்குன்னு நினைக்கிறேன். மாமியா ஊருக்கு நான் வந்து இன்னைக்கு இங்க வந்திருக்கேன்னா உண்மையிலே எங்க மாமியார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி 40 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த புண்ணியமானவர்களை இன்றைக்கு வர வாய்ப்பு கிடைத்ததுக்கு சங்கம கலைக்குழு இருக்கிற அத்தனை சகோதரிகளுக்கு நான் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்றேன். நிச்சயமா இது வரைக்கும் குழுக்கள 2-3 தான் வருவாங்க. இன்றைக்கு 10 பேர்த்துக்கு 87,000ங்கிறது 10 பேர்த்த நீங்க தேர்வு செய்யணும். அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்வு எடுக்கிற பயிற்சியாளர்களுக்கு அவங்க குருக்களே கிடையாது. இங்க எத்தனை பயிற்சியாளர்களுக்கும் அவங்க எல்லாத்தையுமே ஒரு வழி பயணம் வெளிநாட்டுக்கு போற, அடுத்த மாசம் போறப்போ ப்ரோக்ராம் இருக்கு, ஒரு வழி பயணம் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். அதுக்கு உண்டான அதெல்லாம் தலைமையாசிரியர் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி குழந்தைகளை ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது.
பரவாயில்ல, எல்லாம் கீழே காஞ்சிருச்சு.
ஏன்னா எனக்கு எல்லையெல்லாம் மகிழ்ச்சி இருக்கிறதுனால பேச்சு தொடர்ந்து போயிட்டே இருக்கும். இருந்தாலும் இந்த பார்க்கிற பெரியவங்களுக்கு எல்லாமே எல்லாத்துக்குமே எல்லா குடும்பத்திலையுமே மாத்திரை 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 சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு வீணா போயிட்டு இருக்கு. இனிமே யாரும் மருந்து எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த குழந்தைகளுடைய நடனத்தை எல்லாம் பார்க்கிற போது அந்த உள்ளத்துல இருக்கிற மனசுல இருக்கிற வேதனையெல்லாம் இங்கேயே வெளியில விட்டுடுங்க. மனவேதனை இல்லைன்னா, மன உளைச்சல் இல்லைன்னா ஒரு நோயுமே கிடையாது. சக்கரை சக்கரைன்னு சொல்லி தேவையில்லாத மாத்திரையா ஏமாத்திர ஏமாத்திர ஏமாத்தாங்கன்னு சொல்லி இந்த இது வேணா போறதெல்லாம் இன்னையோட விட்டுட்டு என்னைக்குமே மன நிம்மதியோடு இருங்க. இந்த மாதிரி பயிற்சி எல்லாம் கத்துட்டு சொன்ன உடல் ஆரோக்கியம் பெறு. ஊர் பெரியவங்களுக்கு அன்பான வேண்டுகோள். அடிக்கடி இன்னைக்கு திருவிழா மாதிரி இங்க பிரமாண்டமா நடந்திருக்கு. தொடர்ந்து நீங்க எல்லாம் ஒத்துழைப்போடு இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று சொல்லி இன்னும் சில பேசுறதாருங்களை குழந்தைகளை காக்க வைக்காமல் இங்க இருக்கிற அத்தனை பேரையும் அதில் தொகுத்து வழங்குகின்ற தொகுப்பாளர் அருமையை வர்ணம் எழுதிட்டு இருக்காரு. அந்த வர்ணனைக்காக அவரையும் வாழ்த்தி ஒட்டுமொத்த ஊர் பெரியவர்களையும் இத்தனை குழந்தைகளையும் சகோதரிகளையும் மனமாற வாழ்த்தி எனது உரையை நேசிக்கின்றேன். வாழ்க என்ற இந்த கலை சங்கமத்தோடு இணைந்து சங்கமமாகி எல்லோரும் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான ஒரு வாழ்த்துரை வழங்கிய மயில்சாமி ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது நம்முடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் பொன்னாடை மற்றும் நினைவு பரிசு வழங்கக்கூடிய நிகழ்வு. முன்னதாக
ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி செம்மொழி எனும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகிறேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலமுலாவிய நீர்மலி வேணியன் மலர் சிலம்படி வணங்கி நாள்தோறும் இறைநெறியில் நன்னெறி பரப்பி மகேசன் தொண்டும் மகேசன் தொண்டும் மக்கள் தொண்டும் தனது இரு கண்களாய் போற்றி வரும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் கோவை பேரூராதீனம் தமிழ் அருட்செம்மல் கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளாரின் அருளாசியை பெறும் பொருட்டு சுவாமிகளை வருக வருக என வரவேற்கிறேன். அருள் நிறைந்தவர்களால் அருள் பெறும் அரங்கேற்ற நிகழ்விற்கு தங்களின் அருளாசியை வழங்கவும் இறை பணிகளிலும் தமிழ்தாயின் இலக்கிய பணிகளிலும் சிறந்து விளங்கும் தவத்திரு கஜபூஜை சுந்தர சுவாமிகள் சீடர் சிரவையாதீனம் திருப்பெருந்திரு குமரகுருபர சுவாமிகள் அவர்களின் நல்வரவுக்காக சுவாமிகளை வருக வருக என வரவேற்கிறோம். சங்கமம் என்னும் சிற்றாறு கடல் தாண்டி பயணம் செய்து எங்கள் கரிசல் மண்ணின் மனம் பரப்ப பொருளை பொருட்படுத்தாமல் ஆடல் கலையை வளர்க்கும் தங்களின் ஊக்குவிப்பு பரந்த மனப்பான்மையின் பங்களிப்புக்கு சொந்தக்காரர் சங்கமம் கலைக்குழுவின் கௌரவ ஆலோசகர் இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு மயில்சாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆடல் கலையே இறைவன் தந்தது. ஆடலின் மீதான ஆர்வம் சில்லென்று சிறுகாற்றாய் மெல்லிசைக்க, கல்லென்று கலையார்வம் மேலோங்க, ஆட்டமும் பாட்டமும் கிளர்ச்சியூட்ட ஆங்கே ஆசிரியர் எனும் மகத்தான பணியின் தணிக்கையினால் ஆடல் கலை வான்முகிலாய் அணிவகுக்க, வானம் பார்த்த பூமியெல்லாம் வளம் கொளிக்கும் பூமியாக கலை வளர்க்க பொழிந்தது சங்கமம் என்னும் வான்மழை. அத்தனைக்கும் சொந்தக்காரர் ஆர்வத்தை அணிவகுத்து ஆடல் கலையை தினம் தொழுது தரணியெங்கும் புகழ் பரப்பும் ஆர்வலர் பெரும் மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் திரு ப. கனகராஜ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பம்பை இசை கலைஞர்களையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த 6 மாத காலமாக தன்னலமின்றி எங்களுக்கு பயிற்சி அளித்து அரங்கேற்றம் வரை எங்களை மெருகேற்றி இந்நிலை எய்த வழிநடத்திய எங்கள் துணை பயிற்சியாளர்கள் திரு சுப்பிரமணிய ஐயா சாமி அவர்களையும் திருமதி கார்த்திகா கணேசமூர்த்தி அவர்களையும் செல்வி பிருந்தா கருப்புசாமி சகோதரிகளையும் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். இசையால் எங்கள் மனதை கவர்ந்த பாடகர் இசைக்குயில் திரு பி. சின்னசாமி ஐயா அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். துணையாக நிற்கும் துணை பயிற்சியாளர்களையும் 80 அரங்கேற்றத்தை கண்ட கலைஞர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். கண்ணுக்கு இனிமையாய், செவிக்கு விருந்தாய், மிகுந்த புன்னகையோடும் உற்சாகத்தோடும் எங்களை காண வந்திருக்கும் எங்களின் அன்பான கலையார்வமிக்க பார்வையாளர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். எங்களின் அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சங்கமம் நன்றி.
பாணியலே சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகன் கந்தனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானரு மலரன கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். தானரு தகவொளி தாரொளி மதியொளி தாங்கி வீசிடுவாள். மானுரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதிர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. என் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனள் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவிலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன படையொலி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்ந்திட சமரது செய்தன சக்தியெனும் ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பால சௌந்தேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கமம் நன்றி.
காவடி மற்றும் கராத்தே ஆசான் வடுகபாளையம் PM மனோகரன் அவர்களுக்கும், பரதம் மற்றும் யோகாசான் தெய்வ திரு செல்வமணி அவர்களுக்கும், வள்ளிக்கும்மி ஆசான் புதுப்பாளையம் செல்லப்பகவுண்டர் அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற சங்கமம் கலைக்குழுவைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள், துணை பயிற்சியாளர்கள், இன்று அரங்கேற்றம் காண இருக்கின்ற பொங்காளியூர் மற்றும் பாலகணேசபுரம் சங்கமம் கலைக்குழுவுடைய கலைஞர்கள், பெற்றோர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள், பயிற்சி, ஒத்திகை, அரங்கேற்றம் என அனைத்து நிகழ்வுகளிலும் துணை இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து நிகழ்ச்சியை துவக்குகிறோம். நன்றி.
சங்கபாணி அன்னையவர்கள் சூரியமலை சாரல் வடிவில் வருகை தந்து நம்மையெல்லாம் வாழ்த்தி விடைபெற்றிருக்கிறார். அன்னையினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாய் கிடைத்து 81வது அரங்கேற்றம் தற்போது இனிதே துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் கலைக்குழுவின் சார்பில் அன்போடு வரவேற்கின்றோம்.
கலையை கற்றுக்கொண்டதில் பெருமிதம் அடைகிறேன். ஒயிலாட்ட கலையை எந்நாளும் காப்பேன் என உறுதி கூறுகிறேன். நன்றி.